Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். இந்த வேளையிலே நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 15வது அதிகாரம் 2வது வசனம். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். தேவனாகிய கர்த்தருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அதாவது தேவன் வாசம் பண்ணும் இடத்தை நான் ஆயத்தம் பண்ணுவேன் என்று மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறார்கள். தேவனாகிய கர்த்தருக்கு வாசஸ்தலத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆயத்தம் பண்ண வேண்டும். இந்த உலகம் முழுவதிலும் தேவனுக்கென்று வாசஸ்தலத்தை நாம் ஆயத்தம் பண்ண வேண்டும். மோசே மனாந்தரத்தில் தேவனுக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை ஏற்படுத்தினான். அது தேவனுடைய ஆலோசனையின்படியே ஏற்படுத்தினான். அதிலே இஸ்ரவேலர் தேவனுக்கென்று பலிகளை செலுத்தினார்கள் என்று பார்க்க. இன்றைக்கும் ஆண்டவர் வாசம் பண்ணும் இடம் எங்கும் தேவை. இந்த மலையிலும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று ஆம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டும். சாலொமோன் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணினான். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு என் ஆண்டவருடைய செவிகள் திறந்தே இருக்க வேண்டும் என்று அவன் வாஞ்சித்து ஜெபித்தான். கர்த்தர் அவ்விதமாகவே செய்தார். இன்றைக்கும் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக நாம் தேவனுக்கென்று ஆலயங்களை எழுப்ப வேண்டும். முதலாவது நம்முடைய இருதயத்திலே தேவ வாசம் பண்ணும்படி நம்முடைய இருதயம் தேவனுடைய வாசஸ்தலமாக மாற வேண்டும். அதுக்கப்புறமாக நாம் சகல ஜாதிகளின் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து ஆம் அவர்களை கர்த்தருடைய உபதேசத்தில் நிறுத்தி சபைகளை ஸ்தாபிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆம், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமான ஆலயங்கள், தேவனை ஆராதிக்கிற இடங்கள், ஏராளமான ஜெப வீடுகள் உலகம் முழுவதிலும் உண்டாக வேண்டும். அதை குறித்து ஒருவரும் பொறாமைப்படக்கூடாது. எல்லா ஆலயமும் நான் தான் உண்டு பண்ணுவேன் என்று சொல்ல முடியாது. தேவன் அவரவரை கொண்டு, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கொண்டு தேவன் எழுப்புவார். அதை சந்தோஷத்தோடு வரவேற்று ஒத்தாசை பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். சங்கீத புத்தகத்தில் தாவீது சொல்லும்போது, நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன், அதிகாலையில நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன், வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில விழிப்பேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் வாசம் பண்ணுகிறதான இடத்துல நான் அதிகாலையில விழிப்பேன். தேவன் என்னிடத்திலே வாசம் பண்ண வேண்டும். வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் விழியுங்கள், எல்லாரும் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும், நான் அதிகாலையில விழிப்பேன். அதுபோல தேவனும் நமக்காக எவ்வளவோ ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். உலகம் உண்டானது முதல் நமக்காக ஆண்டவர் ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்க இந்த அருமையான நேரத்திலும் கூட, ஆம், இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருக்கு வாசஸ்தலங்களை ஆயத்தம் பண்ணுவோம். நம்முடைய இருதயம் எப்போதும் தேவனுக்கென்று பரிசுத்தமாய் இருக்கட்டும். அவர் வாசம் பண்ணும் ஆலயமாய் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறீர் ஆண்டவரே. வாஞ்சையாய் உம்முடைய பிள்ளைகள் உம்மை பற்றி கொள்ள பரிசுத்த ஆவியானவர் கிருபை தார். எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.